தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மரியாதை குறைவாகவும் அவதூறு கருத்துக்களையும் பேசி வருகிறார். அவர் மீது தக்க நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்துல புகார் அளிச்சது மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டுமல்லாமல் விஜய் அவர்களை இழிவாக பேசி வரும் சீமானால தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் நடுவே கலவரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போகும். அதனால சீமான் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் புகார் அளிச்சிருக்கிறாங்க. ஏன்னா சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் விமர்சிச்சுக்கிட்டு தான் வராரு. அப்பெல்லாம் புகார் அளிக்காத இந்த தவெக நிர்வாகிகள் இப்ப ஏன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக புகார் அளிக்கணும்? என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அப்படி என்ன சீமான் அவர்கள் விஜய் அவருக்கு எதிராக பேசிட்டாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
கடந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி கோவையில் இருக்கக்கூடிய டவுன்ஹால் ரோட்ல நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் நடைபெறுது. அந்த பொதுக்கூட்டத்துல பேசிய அண்ணன் சீமான் அவர்கள் வடவர்களுடைய வருகை வந்து எப்படி தமிழ்நாட்டை பாதிக்குது, அவங்களுக்கு வாக்காளர்களாக அங்கீகரிக்கிறது வந்து என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், இன்னர் லைன் பெர்மிட்டினுடைய அவசியம் என்ன என்பது குறித்து பேசியிருந்தாரு. அது மட்டுமல்லாமல் போற போக்குல ரெண்டு அடி விஜயையும் அடிச்சுட்டு போயிருந்தாரு. விஜய் அவர்களை தொடர்ந்து சீமான் அவர்கள் ஒருமையில பேசுறாரு என்கிற விமர்சனங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல எழுந்த வண்ணம் இருக்கு. விஜய் அவர்களை வந்து சீமான் அவர்கள் இன்னைக்கு நேத்து தான் ஒருமையில பேசுறாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. விஜய் அவர்கள் ஒரு நடிகராக இருந்த காலகட்டத்திலேயே என்னுடைய தம்பி விஜய் அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையோட அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் யார் மேலேயாவது ரொம்ப அன்பு வச்சுட்டாரு அப்படின்னா அந்த வாடா போடா அப்படிங்கிறது அவருக்கு வந்துரும். விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை விட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வயது இளைய நபர் தான். அந்த உரிமையில என்னுடைய தம்பி அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் அழைத்து வந்தாரு. ஆனா இப்ப வந்து முன்னாடி அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, இப்ப அது ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து விஜய் ஒரு நடிகன், இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். இப்ப வந்து அவரை உரிமையில பேசுறது நல்லா இருக்குமா? அவர் மக்கள் பணியாற்ற வந்துட்டாரு. இப்ப போய் அவரை வாடா போடான்னு பேசுறது அவங்களுடைய தொண்டர்களுக்கு நடுவுல வந்து அதிருப்தியை ஏற்படுத்தாதா? என்னதான் அண்ணன் தம்பி உறவுனாலும் அதை நாலு செவுத்துக்குள்ள வச்சுக்கோங்கப்பா. அஹ் பொதுத்தளத்துல வந்து விஜய் அவனே இவனே வாடா போடா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்குமா? விஜய் அவர்களை வந்து இன்னைக்கு நேத்து பேசலடா அண்ணன் சீமான் அவர்கள். அவரு நடிகரா இருந்த காலகட்டத்துல என்னுடைய தம்பி விஜய் வந்தா அவனை நான் முதலமைச்சராக்குவேன், அதாவது துணை முதலமைச்சராக்குவேன் அப்படின்னு பேசினப்ப இதே மாதிரி வாய்கிலேயே அன்னைக்கு கண்டிச்சிருக்கணும்.
அன்னைக்கு துணை முதலமைச்சராக்குவேன்னு சொன்னப்ப இடிச்சது, இப்போ உங்களுக்கு கசக்குதா? இவங்க இதுக்கு போய் அண்ணன் சீமான் அவர்கள் மீது புகார் வேற அளிச்சிருக்கிறானுங்க. ஏன்டா போய் ஸ்டேஷன்ல ஒப்பாரி வைக்கிறீங்க? இவங்க இப்பதான் புகார் அளிக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. புலின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆன டைம்ல இது கொட்டை எடுத்த புலியா இல்ல கொட்டை எடுக்காத புலியா அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல கொக்கி குமாரு என்கிற அஜித் ரசிகன் இவங்களை விட்டு நெம்பு நெம்பு நம்பிக்கிட்டு இருந்தான். அவன் நெம்புல நெம்பு தாங்க முடியாம இந்த லும்பான்ஸ் போய் அந்த கொக்கி குமார்ன்ற நபரை அரெஸ்ட் பண்ணி தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு போய் ஒப்பாரி வச்சானுங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக போய் கோவை காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்கிறானுங்க இந்த தவெக நிர்வாகிங்க. இந்த தவெக தற்குறிகளை பார்த்து நம்ம கேட்கக்கூடியது என்னன்னா, உங்களால விமர்சனத்தை தாங்க முடியலன்னா எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வர்றீங்க அப்படிங்கிறது தான். ராஜ்குமார் என்கிற கோவை வடக்கு மாவட்ட செயலாளருடைய தலைமையில கிட்டத்தட்ட இருபது தவெக தற்குறிகள் போயிருக்கிறானுங்க காவல் நிலையத்துக்கு. போய் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக புகார் அளிச்சிருக்கிறானுங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை வந்து மிரட்டி இருக்கிறானுங்க. இந்த மாதிரி வந்து கலவரம் வந்துரும், தமிழ்நாடு முழுக்க கலவரம் வெடிச்சிரும், தளபதி மேல கை வச்சா அவ்வளவுதான், வேற மாதிரி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பகிரங்க மிரட்டல். டேய், விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அதுக்கு எதிர்கருத்து வைங்கடா. அதை விட்டுட்டு கலவரம் கிளவரம்னு யாரை மிரட்டுறீங்க? கருணாநிதி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து சிறைப்படுத்தியிருந்தாரு. வழக்கு இல்லாது விடியாது கிழக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வழக்கு வாங்கிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாலையும் ஒரே நாள்ல அறுபதற்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிவு பண்ணானுங்க. ஈவேரா அவர்கள் குறித்து சீமான் அவர்கள் பேசிய கருத்து சர்ச்சையாகி அறுபது வழக்குகள் ஒரே நாள்ல. அப்ப நீங்க கொடுக்குற இந்த ஒரு ஒரு வழக்காடா வந்து எங்களை வந்து முடக்கி போட்டுற போது நாங்க வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக விமர்சனம் வைக்காம போயிருவோம். எதன் அடிப்படையில இவனுங்க பகல் கனவு காண்றானுங்க? நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா போதும், இவனுங்க அந்த கொக்கி குமார்னு நினைச்சிட்டானுங்க போல இருக்கு. அந்த கொக்கி குமார்ன்றவன் அதுக்கப்புறம் எந்த செயல்பாடும் அவன் தரப்புல இருந்து இல்லை, இவங்களை அவன் விமர்சிக்கல, அவன் வந்து ஐடியெல்லாம் டீஆக்டிவேட் பண்ணி போட்டு போயிட்டான். அதே மாதிரி ஐடியை டீஆக்டிவேட் பண்ணி போட்டு போறதுக்கு நாம் தமிழர் கட்சி என்ன ஃபேக் ஐடியாடா? இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிடா. எங்களுடைய விமர்சனங்களை நாங்க எடுத்து வைக்கிறோம். நீங்க வந்து ரசிக மனப்பான்மையில இருக்கக்கூடிய நபர்கள், கொள்கையற்ற கூட்டம், ஈவேராவை கொள்கை தலைவர்னு ஏத்துக்கிட்டு அஹ் மழை வரக்கூடாதுன்னு சொல்லி தேங்காவை வச்சு வெத்தலையில பூஜை பண்றானுங்க, க சேரை திருடிட்டு போறானுங்க, வாட்டர் பாட்டில திருடுறானுங்க, கொடிக்கம்பத்தை திருடி எடைக்கு போடுறானுங்க. இது மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை உங்களுக்கு எதிராக நாங்க வைக்கிறோம். அதுக்கு எதிர்கருத்து வையே. அதை விட்டுட்டு எங்களை அவதூறா பேசிட்டாரு, எங்களை வாடா போடான்னு பேசிட்டாரு, மரியாதை இல்லாம பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிறானுங்க. அரசியலுக்கு புதுசு இல்ல. அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக வைக்கக்கூடாத அவதூறாடா, எவ்வளவு அவதூறுகள்ரா. பதினைந்து வருடங்களாக அவதூறுன்ற கடல்ல பயணிச்சுட்டு தாண்டா அண்ணன் சீமானவர்கள் எட்டு விழுக்காடு வாக்க வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சியா வளர்ந்திருக்காரு. இப்ப என்னடா சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் குறித்து ஒருமையில பேசுறது, அவனே இவனே வாடா போடா அப்படின்னு பேசுறதெல்லாம் நீ சரின்னு சொல்றியா அப்படின்னு கேட்டா கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களை பல வருடங்களாக அப்படித்தான் பேசிட்டு வர்றாரு. மீடியாவுக்கு முன்னாடி அப்படிதான் அழைச்சிட்டு வர்றாரு. ஆனா விஜய் அவர்களுக்கு வந்து அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அண்ணே நீங்க தனிப்பட்ட ரீதியா நீங்களும் நானும் அண்ணன் தம்பிங்கிறது வேற, ஒரு பொதுத்தளத்துல அந்த மாதிரியான பேச்சுக்கள் வேண்டானே அப்படின்னு கூப்பிட்டு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இத்தனைக்கு விஜய் அவர்கள் சீமான் அவர்களை நேர்ல கூப்பிட்டு சந்திப்பும் நடத்தியிருக்காரு. அப்பயாவது சொல்லியிருக்கணும்ல, இந்த மாதிரி பேசாதீங்கண்ணே, தொண்டர்கள் தப்பா நினைச்சுக்குவாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாவது சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுட்டு முன்னாடி விட்டு பின்னாடி அடிக்கிற விஜய் மாதிரியான கேவலமான நபர்களை பார்த்திருக்கீங்களா? ஏன்னா இந்த இருபது பேரும் தவெக நிர்வாகிகள். விஜய் அவர்களுடைய தூண்டுதல் இல்லாம தான் இவனுங்க புகார் அளிச்சானுங்களா அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக? அதாவது விஜய் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நம்மளுடைய புஸ்ஸி ஆனந்தினுடைய தூண்டுதலின் இணங்க தான் இவனுங்க வந்து கோவையில வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக புகார் அளிச்சிருக்கணும். சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் குறித்து பேசும்போது அவனே இவனே வாடா போடா பொட்டக்கண்ணா இப்படியெல்லாம் பேசுறது விஜய் அவர்களுக்கு பிடிக்கலனா, விஜய் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் அவர்கள் அநாகரிகமாக பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும், இந்த அண்ணன் தம்பி உறவுன்றதெல்லாம் அரசியல்ல கிடையாது, எனக்குன்னு தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க வந்து என்ன மரியாதை குறைவா பேசுறத விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு விஜய்க்கு என்ன பிரச்சனை? ஆமா ஆமா பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கே வக்கில்லையா, அதுல பத்திரிகையாளரை சந்திச்சு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக விஜய் வந்து பேசிட்டாலும் அப்படியே கிழிஞ்சிரும் எல்லாம். விஜய் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து எதிர்த்து பேசுறதுக்கு தைரியமோ திராணியோ தெம்போ கிடையாது. அதனாலதான் தன்னுடைய ரசிகர்களை முன்ன விட்டு பின்னாடி நின்று வேடிக்கை பார்க்கிறாரு இந்த விஜய். எப்படி சீப்படுத்து ஒளிய வச்சுட்டா கல்யாணம் நின்னு போயிடும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனமோ, அதை விட மிகப்பெரிய முட்டாள்தனம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்துட்டா அவர் வந்து விஜய் குறித்து பேச மாட்டாரு அப்படிங்கிறது தான். இந்த தவெக தற்குறிக ஏ சீமானுக்கு எதிராக புகார் அளிச்சாச்சு புகார் அளிச்சாச்சு, இனிமே சீமான் வந்து விஜயை பற்றி பேச மாட்டாரு அப்படின்னு பகல் கனவு கண்டுட்டு இருக்கக்கூடிய இந்த தவெக தற்குறிகளுடைய கண்ணிலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக புகார் அளித்த இந்த தவெக நிர்வாகிகளுடைய கண்ணிலும் இந்த காணொலியை கொண்டு சேர்க்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுடைய கடமை என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.